chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் archchuna கண்டி மாவட்டம் பேராதனை போதனா வைத்தியசாலையில் சாதாரண வைத்தியராக நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான நியமன கடிதம் வைத்தியர் archchunaவுக்கு சுகாதார அமைச்சின் செயலாளரால் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த கடிதத்தில் தங்களது முறைப்பாடுகள் தொடர்பான ஆரம்பகட்ட விசாரணைகள் முடிவடையும் வரை பேராதனை போதனா வைத்தியசாலையில் வைத்திய அதிகாரியாக தற்காலிக இடமாற்றம் செய்யப்படுகின்றீர்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் குறித்த கடிதம் பேராதனை போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளருக்கு முகவரியிட்டு வந்துள்ளமை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை வைத்தியர் ராமநாதன் archchuna இன்றைய தினம் இலங்கையின் நாடாளுமன்றத்திற்கு சென்றுள்ளார். இதன்போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை சந்தித்த வைத்தியர் archchuna கலந்துரையாடலில் ஈடுபட்டதுடன் புகைப்படங்களும் எடுத்துக்கொண்டார். இது குறித்து வைத்தியர் archchuna தனது முகநூல் தளத்தில் இட்டுள்ள பதிவில், எனது வாழ்க்கையை எனது மக்களுக்காக அர்ப்பணித்து வெகு நாட்களாகின்றது. இந்த பெரும் சுமையை எனது சின்ன கைகளில் சுமத்தி அழகு பார்க்கும் எனது இனிய தமிழ் மக்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய இந்த நம்பிக்கையை இந்த கணத்தில் நான் பிழையான வழியில் அவமதிப்பேன் என்றால் எனது வீரம் செறிந்த தமிழினத்திற்கு மிகப்பெரிய துரோகி நானாகத்தான் இருப்பேன். இந்த உன்னதமான பணியினை எனக்கு தந்த எனதருமை தமிழ் சொந்தங்கள், இந்த வீர போராட்டத்திலே தங்களையே ஆகுதியாக்கி கொண்ட அண்ணாமார்கள், அக்காமார்கள், தம்பிகள், தங்கைகள் அனைவருக்கும் என்னால் செய்யக்கூடிய ஒரே ஒரு நன்றி கடன் இது மட்டுமே. எப்போதும் உங்கள் நம்பிக்கை புதல்வனாக இருந்து மரணிப்பேன் என்று சொல்லிக்கொண்டு இனிவரும் காலங்களில் எனக்கு மிக முக்கியமான காலமாக இருக்கும் என்பதை நான் அறிவேன் என்பதையும் சொல்லிக்கொண்டு எனக்கான மக்களின் போராட்டத்தில் இன்றிலிருந்து நான் முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு விட்டேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.